From here, from here, from here, please start for the man. please. the man. அமைதி அமைதி பிளீஸ் பத்திரிகை நண்பர்கள் அமைதி கேட்க முடியும் ஊடக ஊடகத்துறையை சேர்ந்த அன்பழகான உன் மூலமாக நான் முதல்ல கூறிக்கொள்ள விரும்புகிறது நம்முடைய மாபெரும் வெற்றிக்கு காரணமான அன்பார்ந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு அதேபோல் தலைவர் கலைஞர்வர்களின் உயிரினும் உயிரான உடன்பரப்பு கிடைக்கு கோளான கோழை நன்றி நான் தெரிவிச்சுக்க வீழ்த்தி இந்தியாவை காப்போம் என்ற முகத்து முழக்கத்தோடு பரப்புற பயணத்தை செஞ்ச திமுக தலைமையிலான இந்திய கூட்டணி கட்சி தலைவர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் செயல் வீரர்களுக்கும் தொண்டர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை முதல்ல நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பத்தி தொகுதிகளில் வெற்றி பெற்றோம் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மீதமிருந்த ஒரு தொகுதியை சேர்த்து நாற்பதுக்கு நாற்பதையும் தமிழ்நாட்டு மக்கள் வழங்கியிருக்கிறார்கள் அகில இந்திய அளவில் இந்தியா கூட்டணியை ஜனநாயக சக்திகள் அனைவரும் சேர்ந்து உருவாக்கணும் இடங்களில் வெற்றி பெறுவோம் சொல்லி தங்களுக்கு யாருமே எதிரியா இல்லைன்ற நினைப்பில் பாஜக கட்டமைப்ப அமைச்சது விபத்தை ஏற்படுத்தாங்க ஆட்சி அமைக்கும் தனி பெரும்பான்மைக்கு தேவையான இடங்களை கூட பெற முடியாத பாஜக அது மாதிரிதான் இதுவரைக்கும் செய்திகள் வந்துருக்கு ரெண்டு நாட்களுக்கு முன்பு கூட கருத்து கணிப்புங்கிற பேர்ல உளவியல் ரீதியான தாக்குதலை பாஜக தொடுத்துச்சு தேர்தல் முடிவுங்கிறது மாத்திடலாம் வெறுப்பு பரப்பு வகையிலான மக்களை பிளவுபடுத்தலாம்னு நினைச்ச பாஜகவுக்கு எதிரான மக்களோட தீர்ப்பு இதுதான் எங்க கூட்டணியுடைய வெற்றி பாஜகவிட பணபலம் அதிகார துஷ்பரோகம் ஊடக பரப்புரணி எல்லாத்தையும் உடச்செறிஞ்சு பெற்றிருக்கக்கூடிய இந்த வெற்றி மகத்தான வெற்றியாக வரலாற்று மிக்க வெற்றியாக அமைந்திருக்கிறது தேர்தல் முடிவுகள் முழுமையாக வெளியான பிறகு இந்திய ஜனநாயகத்தையும் அரசியல் சாசனத்தையும் காக்க தேவையான அரசியல் செயல்பாடுகளை திமுக தொடர்ந்து முன்னெடுக்கும் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விட ஆண்டு இது நாடாளுமன்ற தேர்தல் பற்றிய தலைவர் கலைஞருக்கு காணிக்காக்கும் சொல்லியிருந்தேன் இந்தியாவிலேயே எழுபத்தைந்து ஆண்டு கால கடந்த ஒரு மாநில கட்சியான திமுகவோட இந்த தேர்தல் வெற்றிய இந்த இயக்கத்தை ஐம்பது ஆண்டு காலம் காத்து இயக்கிய தலைவரை கலைஞர்களுக்கு நான் இதை காணிக்கி இதுதான் தற்போதைக்கு உங்களிடத்தில் நான் சொல்லக்கூடிய செய்தி நான் ஏற்கனவே இதற்கு பல முறை பதில் சொல்லியிருக்கிறேன் கலைஞர் சொன்னதை தான் நான் திருப்பி திருப்பி சொல்லியிருக்கிறேன் ஏன் ஓயாரும் எனக்கு தெரியும் முதல்ல தேர்தல் முடிவுகளை முழுமையாக வரல அது வெளிவந்த பிறகு அந்த கருத்தை பற்றி அப்புறம் பேசலாம் அது ஊன்றப்போ சொல்கிறேன் எப்படி மலராம போச்சோ அது மாதிரிதான் நாங்கள் எதிர்பார்த்தோம் மோடியினுடைய எதிர்ப்பு அல்ல இந்தியாவில் பல்வேறு மாநிலங்கள இருக்கு அதே போல் இன்றைக்கு தமிழ்நாட்டில் முழு அளவிற்கு அவருடைய எதிர்ப்பு இருக்குங்கிறதுக்கு இது ஒரு இடத்தை காட்டு ஏற்கனவே அவர் ஒடிசாவில் போய் என்ன பேசினார் தமிழை பற்றி பல இடங்களில் திருக்குறளை பாராட்டி பேசியிருக்கிறாரு அடையாளங்காட்டி பேசியிருக்கிறாரு அதெல்லாம் வந்து மக்களை ஏமாத்துறதுக்காக பேசப்பட்ட பேச்சுக்கள் ஒடிசாவில் போய் அதே தமிழர்களை எவ்வளவு எந்த அளவுக்கு கவலைப்படுத்தினாருங்கிறது நாட்டு மக்களுக்கு தெரியும் நாளை தினம் இந்திய கூட்டணி கட்சியினுடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் டெல்லியில் கூட இருக்கிறாங்க நானும் அந்த கூடத்துக்கு போகிறேன் அதில் கலந்து பேசி